Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தமிழக அரசு கடந்த 20ஆம் தேதி அறிவித்த பேருந்து கட்டண உயர்வுக்கு அனைத்து தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று சமத்துவ மக்கள் கட்சியின் சார்பில் பேருந்து கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து சென்னை சேப்பாக்கத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக வந்த நடிகர் சரத்குமார் சைக்கிளில் பயணம் செய்து போராட்ட மேடைக்கு வந்தார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது: பேருந்து கட்டண உயர்வுக்கு மாநில அரசை கடுமையாக கண்டித்ததோடு மட்டுமன்றி புதிதாக அரசியலுக்கு வருவதாக அறிவித்துள்ள நடிகர்களையும் கடுமையாக விமர்சித்தார். காவேரி விவகாரத்தில் நடிகர் ரஜினிகாந்தின் நிலைப்பாடு என்ன என்பதை அவர் விளக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். தொடர்ந்து பேசிய அவர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்று கூறிய ரஜினி உடனடியாக அமெரிக்காவிற்கு பறந்துவிட்டார் என்று தெரிவித்தார். ஆனால் தற்போது நடிகர் ரஜினி காட்டும் முத்திரை பாபா முத்திரை அல்ல என்றும் அது ஆட்டுத்தலை என்றும் கடுமையாக சாடினார். மேலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க யார் வந்தாலும் சரி, அவர்களை செருப்பால் அடித்து விரட்டுங்கள் என்று ஆவேசமாக பேசினார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.